வணக்கம், ஜவ்வை இஜட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் திமுகவினுடைய எம்பி கனிமொழியும் சந்தித்து கூட்டணி சம்பந்தமான ஒரு பேச்சு பேசியிருக்காங்க. எத்தனை சீட்டு பகிர்ந்து கொள்ளலாம், என்னங்க திடீர்னு இப்படியெல்லாம் உங்களுடைய காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் கூட்டணி விட்டு விலக வேண்டும், தவெகவோடு சேர வேண்டும் அப்படின்லாம் பலவிதமான இதெல்லாம் புரளியா உண்மையா? உங்களுடைய ஒரு நிலைப்பாடு என்ன? நீங்கள் சொல்லிட்டீங்க மு.க. ஸ்டாலினோடு திமுகவோடு தான் கூட்டணின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இன்னும் உங்கள் கட்சிக்குள்ள பலவிதமான புகைச்சல் இருந்துக்கிட்டு தானே இருக்குது. நல்லா யோசிக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கதறு கிழிஞ்சா தைக்க முடியாது, காங்கிரஸ்காரங்க திருத்தவே முடியாது அப்படின்னு. அது மாதிரி திரும்ப திரும்ப எத்தனையோ செல்வ பெருந்தகை கூட சொல்லிட்டார், இனிமேல் எந்த ஒரு பேச்சும் வெளிவராது அப்படியே எல்லாத்துக்கும் வாயில் ஜிப்பை போட்டா இருந்தும் அப்பப்போ ரெண்டு ஒருத்தவங்க நம்ம தவெகவோட போயிடலாமுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. மற்றபடி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திமுகவோட எங்களோட வரக்கூடிய சமயத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இப்படிலாம் வந்து பலவிதமான ஒரு பேச்சுக்கள் அடித்தளமாக போட வேண்டும். ஏன்னா 2026 சட்டமன்றத்தில் தமிழகத்தில் காங்கிரஸ் திமுக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியாக போயிட்டுருக்கு. அதற்குள்ள ஒரு ஓட்டையை போட்ட மாதிரி பெரிய பிரம்மாண்டமான ஒரு கப்பல், அதில் ஓட்டையை போட்டால் என்ன ஆகும்? முடிஞ்சு போச்சு, சீக்கிரமாக மூழ்கிவிடும். அந்த மாதிரி வந்து திமுக கூட்டணி சிதறடிக்க வேண்டும். குறிப்பாக காங்கிரஸை அதிலிருந்து பிடுங்கி வந்து தவெகவோடு இணைக்க வேண்டும். ஒருவேளை இது பாஜகவின் கூட்டணியின் வெளி ஒரு சதி வேலையா? அது இருக்கலாம். காங்கிரஸ்லேயே வந்து சில சிண்டேக்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து நீ திமுகவை விட்டு காங்கிரஸை பிரித்து தவெக கொண்டு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்துட்றோம், என்ன சொல்கிறேன்? அப்படித்தான் விசிகாவுக்கும் நடந்தது. ஆதவ் அர்ஜுனா மூலமான சில ஃபோர்ஜரியான வேலைகள், மற்ற அங்கே இருக்கக்கூடிய சில ஃபோர்ஜரியான சில நடைமுறை சாத்தியம் இல்லாத சில நபர்களால் சில நடைமுறை வடக்கிகள், இந்த மாதிரிலாம் பல விதமாக இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி அப்படின்ன கேள்விகளுக்காக வந்து ரெண்டு பேரும் சந்தித்து, ராகுலும் கனிமொழியும் சந்தித்து பேசுகிறாங்க. இந்த சந்தித்து பேசக்கூடிய பேச்சை கேவலமாக இன்னைக்கு அப்பா ராகுல்கிட்ட வந்து கனிமொழி வந்து கெஞ்சுறாங்கப்பா, நீங்கள் வந்து கூட்டணி விட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டு கெஞ்சுறாங்க. இன்னொரு சார் ராகுல் கெஞ்சுறாருங்க கனிமொழிகிட்ட, எப்படி இரண்டு விதமான ஒரு விமர்சனங்கள். நீங்கள் கூட்டணி விட்டு போக வேண்டாம், உங்களுடைய ஒரு ஓட்டு வங்கி எங்களுக்கு மிக பலமாக வேணும்னு சொல்லி போட்டு கனிமொழி ராகுலிடம் கெஞ்சியதாக ஒரு தகவல். அதே நேரத்தில் ஆனது ஆகி போச்சுங்க, நம்ம தான் இன்றைக்கி ஒன்று சேர்ந்துட்டோம், மற்றபடி எந்த பிரச்சனையும் வராது, இனிமேல் வந்து ஒரு விமர்சனங்களோ மற்றபடி திமுகவை விட்டு நாம் விலக வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சுக்குள்ளே வராது சொல்லிட்டு ராகுல் வந்து கனிமொழியை கெஞ்சியதாகவும் ஒரு தகவல். எப்படிலாம் பாருங்கள். இதை வந்து வந்து எடப்பாடி வந்து ஒரு மீட்டிங்கில் சொல்கிறார். ஆமாம், ஆளாளுக்கு கெஞ்சி கொண்டு மற்றபடி வந்து குறிப்பாக கனிமொழி அப்படின்னு சொல்லி போட்டு ஓட்டுக்காக கெஞ்சினார் அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவலாக பேசியிருக்கார். அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் வண்ணமாக சிதம்பரம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பல உதாரணங்கள். சசிகலாவிடம் கெஞ்சியதை விடவா, சசிகலாவிடம் காலில் விழுந்ததை விடவா இது கேவலமாக போச்சு. அப்படியே உண்மையாக இருந்தாலுமே கூட கெஞ்சுனா தானே, கெஞ்சுனா தானே, பெரிய விஷயம் கிடையாது. உங்களை மாதிரி காலில் விழுகலை இல்லையா அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்கும் வண்ணமான மிகப்பெரிய விஷயம். அதாவது வந்து ஒரு கட்சி ஒரு கூட்டணிங்கிற ஒரு கான்செப்டு, கெஞ்சுறாங்க கெஞ்சல, அந்த அடிப்படையில் வந்து ஏதோ ஒரு வார்த்தைகள் வந்து விட்டதாக ஏதோ ஒரு லிங்க் வந்துடும். அதை வைத்து பிரம்மாண்டமாக பேசக்கூடிய ஒரு இன்னைக்கு அதிமுக எடப்பாடி கெஞ்சினார்கள், கனிமொழி ராகுலிடம் கெஞ்சினார் அப்படின்னு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வைரலான ஒரு தகவல் போயிட்டுருக்கு. அப்படிலாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் எடப்பாடி எத்தனை தடவை அமித்ஷாட்ட கெஞ்சிருப்பார், எடப்பாடி எத்தனை தடவை மோடிட்ட கெஞ்சிருப்பார். தங்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்து விடக்கூடாது, ஐடி அமலாக்கத்துறை சோன்சோ. அதற்கு எடப்பாடி மோடியிடம் எந்த அளவுக்கு கெஞ்சி இருப்பார். அண்ணாமலை சம்பந்தப்பட்ட வகையிலே ஏகப்பட்ட கெஞ்சுதல். அந்த நபரை நீங்கள் மாற்றுங்க, நாங்கள் வந்து கூட்டணிக்கு வர்றோம். அப்புறம் மாற்றினார். மாற்றினோன்னே எடப்பாடி வர்ற மாதிரி தெரியல. அப்புறம் பலவிதமான ஃபைல்ஸை காமிக்கிறார் எடப்பாடிகிட்ட அமித்ஷா. உடனே எடப்பாடி கெஞ்சுறாரு. அப்புறம் தள்ளிக்கிட்டே போகுது. அப்புறம் அதிமுக கூட்டணி இப்போ மீண்டும் வந்து கெஞ்சக்கூடிய ஒரு சூழல். கேட்டீங்கன்னா பாஜக ஒரே அமுத்திடுச்சு. டிடிவி சசிகலா மற்றபடி ஓபிஎஸ் நீ சேர்த்தே தான் ஆகணும், இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. அதிமுக உண்டு இல்லாமல் பண்ணி விடுவோம், அதுக்காக தான் இன்னைக்கு டிடிவி உள்ளே இறக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. டிடிவி உள்ளே இறக்கி விட்டிருப்பது பாஜகவுடைய மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியாக இன்னைக்கு பேசப்படக்கூடிய ஒரு சூழல். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் 3 பேரையும் இறக்கிட்டா அப்படின்னா சுத்தமாக எடப்பாடி காலி. அதில் குறிப்பாக வந்து என்ன எக்காரணத்தை கொண்டும் சரிங்க, சசிகலாவை கூட ஒத்துக்கொள்வேன், டிடிவியை ஒத்துக்கிட்டார். மற்றபடி வந்து ஓபிஎஸ் ஒத்துக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு அவர் மேலே மிகப்பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி வெளிப்பாடு வந்தார் அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
பொதுச் செயலாளர் அப்படிங்கிற கான்செப்டுக்கு கட்டாயமாக ஓபிஎஸ் வந்து விடுவார், எனக்கு மதிப்பு இருக்காது அப்படி அன்னையிலிருந்து இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே கூட புதிதாக சொல்லக்கூடிய விஷயமாக இன்னைக்கு எடப்பாடி வகையில் பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக டிடிவி வந்ததுக்கு பின்னால் ஓபிஎஸ் நான் சேர்க்கவே மாட்டேன். இன்னும் சொல்லப்போனால் டிடிவியை சேர்த்தது கூட பாஜகவின் நிலைப்பாடு. அது ஒரு கட்சியின் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறப்ப கட்சியை வந்து கிடைக்க முடியாது. ஓபிஎஸ் அப்படி இல்லை, இன்றைக்கு அதிமுக அதிமுகன்னு இருந்துகிட்டு இருக்கிறார். அப்படிங்கிறப்ப நமக்கு எங்கே மதிப்பு இல்லாமல் போயிரு இல்லையா? அதனால் வந்து கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்லி போட்டு அந்த வகையிலும் பாஜகவை கெஞ்சி கொண்டிருக்கிறார். ஆமாம், நான் யாரையே சேர்த்த மாட்டேன், டிடிவியே சேர்த்துக்க சொல்லிட்டு இங்கே சேர்த்துட்டேன், மற்றபடி அதோட விட்டுருங்க, கெஞ்சி கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி பலவிதமான ஒரு கெஞ்சல் எடப்பாடி வந்து பாஜகவை நோக்கி அப்படிங்கிற சமயத்தில் மற்ற விவரங்களை பார்க்கின்ற பொழுது எந்த அளவுக்கு அவர் கெஞ்சினார் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. 4800 கோடி ஊழல், அவர் சகலையோ யாரோ வகையில் மிகப்பெரிய ஒரு பினாமியின் ஏற்பாடு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை மாட்டிட்டு முழிச்சுட்டு இருக்காரு பிஜேபிட்ட. அதன் அடிப்படையில் பாஜகவிடம் எடப்பாடி கெஞ்சி கொண்டிருக்கிறார். அவர் அன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருப்பதே சசிகலாவை கெஞ்சிய வகையில் ஏற்பட்ட விஷயம். இன்னும் சொல்லப்போனால் காலுக்கும் கீழே, காலில் கீழே தரையில் தவழ்ந்து சென்று அவர் முதலமைச்சரானவர் தான் எடப்பாடி. இன்னும் சொல்லப்போனால் பலவிதமான ரோஷம் கெட்ட சம்பந்தப்பட்டது, மற்றபடி வந்து மண்டியிட்ட விஷயம் இதெல்லாம் இருக்குது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி இருந்தாலும் கெஞ்சிய வகை அப்படின்னு பார்க்கிற சமயத்தில் உண்மையிலே வந்து ராகுல் கனிமொழி, கனிமொழி ராகுல் ஒருவருக்கு ஒருவர் கெஞ்சி இருந்தாலும் கூட அதை விட இவருடைய கெஞ்சல் தான் அதிகமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நாம் கண்டுபிடித்த காமன் ஒரு மிகப்பெரிய உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.